ஆடிப்பூரம் ஸ்பெஷல் ஶ்ரீரங்கம் கோவில் பிரசாதம் அக்கார வடிசல் எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இமீடியட்டாக குயிக்காக வந்து பண்ணி முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு போட்டேன். இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசி கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து இதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கணும். ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்க்கணும். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். இந்த டைமில் முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை இந்த மாதிரி கரைச்சி எடுத்து தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஏழு நிமிஷம் கழித்து நம்மளுக்கு பாஸ்மதி ரைஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு எடுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரேடியாக குக்கரில் கூட வேக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்ச அந்த பாகை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப்பு பாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான அக்கார வடிசல் ரெடி ஆயிரும். இது கூட நெய்யில் முந்திரி பருப்பு இல்லை பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு எது வேணால் நீங்கள் வந்து வறுத்து போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இம்மீடியட்டாக சர்வ் பண்ணுங்கள். சூடாக இருக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Thank you.